ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. ஆடிப்பட்டம் வந்துருச்சு அப்படின்னாலே நாம் விதவிதமாக ரகரகமாக டிசைன் டிசைனாக விதைகள் வந்து வாங்குவோங்க. அது வந்து எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலுமே அந்த விதைகளை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆசையில் வாங்குவோம். என்னதான் காசு கொடுத்து விதைகள் வாங்கினாலும் அதுக்கான மண் கலவை தரமாக இருந்தால் மட்டும்தான் நாம் எதிர்பார்த்த அளவுக்கு ஈல்டு அப்படிங்கிறது எடுக்க முடியும். ஸோ மண் கலவை அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, இப்போ இனிஷியலாக நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கும்போது விதையை விடவும் க்ரோ பேக்ஸு அதுக்கான செடிகளை விடவும் மண் கலவையோட ரேட் வந்து ரொம்ப அதிகம். ஏன் அப்படின்னா இதில் வந்துட்டு மண்புழு உரம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ நம்ம வந்து மண் எடுத்தாலும் கோகோபீட் எடுத்தாலும் அதுக்கு ஈக்குவல் ரேஷியோவில் வந்துட்டு மண்புழு உரம் யூஸ் பண்ணும்போது அதுக்கான காஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாஸ்தி வந்துடும். நார்மலாக ஒரு தரமான மண்புழு உரம் நம்ம வாங்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு முப்பது ரூபா இல்லாமல் வாங்க முடியாது. ஸோ இதுவே வந்துட்டு ஒரு ஐம்பது கிலோ மூட்டை எடுக்கிறோம், ஒரு நூறு கிலோ எடுக்கிறோம் அப்படிங்கும்போது அதுலேயே மூணாயிரம் ரூபாய் வரைக்குமே உங்களுக்கு காஸ்ட் அப்படிங்கிறது ஆயிரும். ஸோ நான் சொல்கிறது கம்மியான ரேட்டில் இதுவுமே வந்துட்டு ஒரு அறுபது ரூபா ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச்லையுமே வந்து மண்புழு உரம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இனிஷியலாக ஆரம்பிக்கிறீங்க, வீட்டில் வந்து ஒரு பத்து செடி தான் வச்சு வ வளர்க்க போகிறீங்க அப்படிங்கும்போது ரொம்ப காஸ்ட் கம்மியாக வெறும் ஒரு முப்பது ரூபா செலவில் என்ன மாதிரியான மண்கலவை வந்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது இந்த மண்கலவை பார்த்துட்டிங்கன்னா நம்ம ரெடி பண்ணதுமே யூஸ் பண்ண முடியாது. ஒரு ஒரு வாரமாவது நீங்கள் வந்து ஒரு ரெஸ்டிங் பீரியட் மாதிரி கொடுத்து அதுக்கப்புறம் தான் இதை வந்து உபயோகப்படுத்த முடியும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து டேரெக்டாக மண்புழு உரம் வந்து கலக்கல, அதுக்கு பதிலாக வந்து நுண்ணுயிர்கள் அதிகமாக இருக்கிற மாதிரியான உரங்கள் வந்து நம்ம கலக்கிறனால அந்த நுண்ணுயிர்கள்லாம் வந்து கொஞ்சமாக ஆக்டிவேட் ஆகணும் இல்லையா? கொஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஒரு பீரியட் அப்படிங்கிறத நம்ம கொடுக்கணும். ஸோ நம்ம அந்த ரெஸ்டிங் பீரியட் கொடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஸோ நம்ம மண்ணில் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து அந்த நைட்ரஜன், பொட்டாசியம், அந்த என்பிகேலாம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இந்த நுண்ணுயிர்களும் வந்து ரொம்ப முக்கியங்க. இப்போது நம்ம ஆரம் ஆரம்பத்தில் நம்ம கொடுக்கும்போது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னு வைங்களேன், அடுத்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் வை நாள் வரைக்குமே நம்ம பெருசாக உரங்கள் எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறமா கூட நம்ம பஞ்சகாவியம், மீனமிலம் இந்த மாதிரியான நுண்ணுயிர்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து மெயினாக கோகோபீட் மிக்ஸ் பண்ணுறோம். கோகோபீட்டை பொறுத்தளவில் நீங்கள் வந்துட்டு பவுடர் ஃபார்ம்லேயும் நமக்கு கிடைக்கிது, இல்லை மாதிரி பிளாக் ஃபார்ம்லேயும் கிடைக்கிது. ஸோ பிளாக்காக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து அது ஒரு நைட்டு வந்து நம்ம தண்ணியில் ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்துட்டு நமக்கு நீங்கள் எத்தனை பேக் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து பிளாக் வாங்கிக்கலாம். ஸோ ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து பேக் வரைக்கும் தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா அஞ்சு கிலோ பிளாக் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு பேக் ரெண்டு பேக் தான் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி கிராம்ஸ் பிளாக் வருது. அந்த ப அந்த ஒரு ஒரு பிளாக் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒரு பேக், ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு பேக்கில் ஒரு பேக் வந்து ஃபில் பண்ணலாம். மண் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போடும்போது ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பாதி பேக், பாதிலேருந்து கொஞ்சம் முக்கால்வாசி பேக் வந்து ஃபில் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம மெயினாக வந்துட்டு இதை வந்து நம்ம மக்க வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். கோகோபீட்டை பொறுத்தளவில் நம்ம வந்து மக்க வச்சு யூஸ் பண்ணால் இன்னுமே நல்ல எஃபெக்டாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு ப்ரௌன் கலரில் இருக்குல்ல இந்த உரம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் பத்து நாள் நம்ம ரெஸ்ட் கொடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிளாக் கலரில், இந்த மண்புழு உரம்லாம் எப்படி பிளாக் கலரில் இருக்கும் அந்த மாதிரி வந்து பிளாக் கலரில் வரும். ஸோ அப்படி வந்துருச்சு அப்படின்னாலே இது வந்து நல்லாவே வேலை செய்ய ஆரம்பிக்குது, நல்லாவே வந்துட்டு ஆக்டிவேட் ஆயிருச்சு அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இது வந்துட்டு ஒரு அந்த பிளாக்கு வந்துட்டு சின்ன பிளாக்குங்கனால ஒரு பத்து நிமிஷம் தான் ஊறுறதுக்கு வந்துட்டு நல்லா பொத பொதன்னு வந்துடும். இல்லை நீங்கள் வந்து ஒரு அஞ்சு கிலோ பிளாக் பெருசாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து சின்ன சின்ன துண்டாக வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஏதாவது கடப்பாரை அந்த மாதிரி கிடச்சிது அப்படின்னா நல்லா உடச்சி விட்டுட்டு நீங்கள் ஊற வச்சிங்கன்னா ஈஸியாக வந்து நல்லா பொ பொல பொலன்னு வந்துடும். அது வந்து ஒரு ஓவர் நைட் வந்து ஊறட்டும். ஸோ அடுத்த நாள் காலையில் அது எல்லாமே புழிஞ்சு ஓரளவுக்கு ஈரம் இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே ட்ரை பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஓரளவுக்கு ஈரப்பதம் இருக்கணும். ஸோ ஈரப்பதம் இருந்தால் தான் நம்ம கொடுக்கக்கூடிய உயிர் உரங்கள் எல்லாம் கலந்து உள்ளே வந்து ஆக்டிவேட் ஆகும். இது வந்து ஒரு பேக்குக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணுற ஒரு ரேஷியோ. இந்த இது இருக்கு இல்லையா கொக்கோ பீட்டு, இதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்துட்டு உயிரிரம் வந்து கலக்கிறோம். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா azospirillum, phospho bacteria, trichoderma viride, வேம் இதெல்லாமே மிக்ஸ் ஆன ஒரு இதுன்னு சொல்லலாம். பயோ ஃபர்டிலைசர் வந்து நம்ம வச்சுருக்கோம். ஸோ இது வந்துட்டு ஒரு நூறு கிராமே வந்துட்டு ஒரு பத்து பேக் வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு நூறு கிராம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபா அந்த காஸ்ட் வரும். இது இந்த ஒரு பேக்கெட் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து மண் கலவை கலக்கும் போது நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து மண்புழு உரம் இல்லைனா பஞ்சகாவியம் மீன் அமிலம் கொடுக்குறோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி கூட இந்த மாதிரி இந்த பயோ வந்துட்டு நம்ம கொடுக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் அந்த செடிகளை சுற்றி போட்டு விடலாம். இல்லைனா தண்ணியில் கலந்து நீங்கள் வந்து தெளித்து விடலாம். இது வந்துட்டு ஒன்ஸ் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னாலே அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது அதே மாதிரி இது வந்து நம்ம நிறைய கலக்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு வந்து அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி கம்மியான குவான்டிட்டியில் நம்ம யூஸ் பண்ணாலுமே நல்ல ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு உரம் அப்படின்னா இந்த பயோ ஃபர்டிலைசர் தான். ஸோ நமக்கு அதாவது ம மண்புழு உரம் இருக்கு இல்லையா, ஸோ அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இந்த பயோ ஃபர்டிலைசரோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதை வந்து எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல. ஸோ இது நம்ம எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு வந்து கிடைக்கும். இது கூட வந்துட்டு நம்ம வந்து பஞ்சகாவியம் கலந்துக்கிறோம். ஸோ ஒரு பேகுக்கு வந்துட்டு ஒரு ஒரு மூடி அளவுக்கு வந்து கலக்க போகிறோம். கலந்துருக்கு. இதுல வந்துட்டு இதுலேயும் வந்துட்டு நிறைய நுண்ணுயிர்கள் வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து ஒரு ஒரு வாரம் வந்து ரெஸ்ட் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா இதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம், அதுக்கப்புறமா அந்த ஃபர்டிலைசர்ஸில் இருக்கக்கூடிய மண், அது உயிர் உயிர்களெல்லாம் இருக்கு இல்லையா, மைக்ரோப்ஸ் எல்லாம் எல்லாமே வந்து நல்லா வேலை செஞ்சு உங்களுக்கு வந்து அந்த கொக்கோ பீட்டையே வந்து மக்கிற அளவுக்கு கொண்டு போகும். இது கூட வந்துட்டு நீங்கள் வந்து மண்புழு உரம் இருக்குது அப்படின்னா அதை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா எரு எருவெல்லாம் அவ்வளோ ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய, நார்மலாக மண்ணும் எருவும் நீங்கள் கலந்து வச்சாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா இந்த உங்கள்கிட்ட வந்து இது இல்லை, பயோ இல்லை, அதை போய் நான் வாங்க முடியாது அப்படிங்கும்போது அந்த புளிச்ச மோர் இருக்கு இல்லையா, ஸோ புளிச்ச மோராக இருக்கட்டும், இல்லைன்னா புளிச்ச மாவு, இந்த மாதிரி அந்த புளிப்பு சுவை ரொம்ப நம்மளால் நம்மளால் டாலரேட் பண்ண முடியாத அளவுக்கு புளிப்பு இருக்கும் இல்லையா. ஸோ அந்த இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணி லைட்டாக தெளிச்சு விட்டாலே போதும், அவ்வளோ சூப்பராக வந்து அது உள்ளே வந்து ரியாக்ட் ஆக ஆரம்பிக்கும். இதை வந்துட்டு நீங்கள் ஒரு வாரம் ரெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் எடுத்து மண்ணு கூட ஈக்குவல் ரேஷியோவில் கலக்கலாம். இல்லைன்னா இதுக்கு பாதி ரேஷியோ, உங்களுக்கு வந்து வெயிட் வேண்டாம் அப்படிங்கும்போது பாதி ரேஷியோ கலந்துக்கலாம். ஸோ இது வந்துட்டு ஒரு ஒரு மாதம் வரைக்கும் ரெஸ்ட்டான இதே ஃபார்மேட்டில் ரெடி பண்ண ஒரு உரம் தான். கொக்கோபீட்டு, அதுக்கப்புறமா இந்த பயோ, இதெல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ண ஒரு விஷயம். ஸோ ஒரு ஒரு மாதம் வரைக்குமே வந்து வச்சதில் இவ்வளோ அள அவ்வளோ பிளாக்கு. ஸோ மண்புழு உரம் எப்படி இருக்குமோ அப்படி தான் அப்படியே இருக்கும். ஸோ மண்புழு உரம்னு சொன்னாலே நம்ம நம்பிடுவோம், அந்தளவுக்கு வந்துட்டு நல்ல மக்கின ஒரு கொக்கோபீட் இது. கொக்கோபீட்டு பொறுத்தளவில் நம்ம எந்த அளவுக்கு மக்க வச்சு யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதுக்கு ஈக்குவல் ரேஷியோவில் மண் மண் வந்து எந்த மண்ணாக இருக்கலாம், செம்மண்ணாக இருக்கலாம், இல்லைன்னா உங்கள்கிட்ட தோட்டத்து மண்ணாக இருக்கலாம், இல்லைன்னா ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க பேக் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த பேக்கில் இருக்கக்கூடிய மண்ணையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு போடும்போது அவ்வளோ ரிசல்ட் கிடைக்கிது. இது இது வந்துட்டு மேக்ஸிமம் எல்லா செடிகளுக்குமே நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ரேஷியோ, முக்கியமாக இந்த ஆடிப்பட்டத்தில். ஸோ ஆடிப்பட்டத்தை பொறுத்தளவில் நமக்கு வந்துட்டு உங்களுக்கு மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும், பனியும் பெய்ய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வந்து மண் கலந்து ஒரு மண்கலவை போடும்போது உங்களுக்கு வந்து அவ்வளோ நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ நிறைய மழை பெஞ்சாலுமே உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு தண்ணி தேங்கி நிற்காது, வேரழுகல் நோய் வராது. அந்த மாதிரியான இதெல்லாம் வந்துட்டு பெனிஃபிட் இதில். ஸோ பயோ வந்து எதுக்கு கலக்கிறோம் அப்படின்னா செடியில் வேர் நல்லா வளர்கிறதுக்கும் வேரழுகல் நோய் வராமல் இருக்கிறதுக்கும் அவ்வளோ ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு உரம் அப்படின்னா இந்த பயோ தான். வெறும் ஒரு முப்பது ரூபாவில் சூப்பரான ஒரு மண்கலவை, அவ்வளோ நல்ல நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ஒரு மண்கலவைங்க இது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.